Welcome to face master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த இரட்டை இலை கிடைக்குமா கிடைக்கான்ற ஒரு சிக்கல் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அந்த பொதுச்செயலாளர் தேர்வு செய்யப்பட்ட முறை பார்த்திங்கன்னா யாருனாலையும் மாற்ற முடியாது. ஸோ அது நிறுவன தலைவர் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் இந்த ஒரு சட்ட விதியை விட்டு மாற்றவே கூடாது. பொதுச்செயலாளர் பார்த்திங்கன்னா சாதாரண தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்ன்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் பார்த்திங்கன்னா அந்த வழக்கு நடந்துட்டுருக்கு. அந்த வழக்கு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்துன்றாங்க. ஒன்றிணைந்த அதிமுக இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை. அது மட்டும் கிடையாது, சாதாரண தொண்டன் கூட பார்த்திங்கன்னா பொதுச்செயலாளர் ஆக முடியும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சும்மா சொன்னாலுமே பத்து மாவட்ட செயலர் மும்மொழியிலும் வழிமொழியிலும் சொல்லிட்டு எதனால சொல்கிறாருன்னா, ஸோ அவருக்கு கிட்ட இருக்கவங்க இப்போ எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்க யாராச்சும் பார்த்தீங்கன்னா இந்த பொதுச்செயலாளர் கட்சியை அடைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்கிறக்காண்டி இந்த செக்கு சீனியர்களை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், செங்கோட்டையன் போன்றவங்கள்லாம் ஓரம் கட்டினார். எதனால போட்டியை வந்துடுவாங்கன்னு சொல்கிறக்காண்டி. இப்போ இந்த பொதுச்செயலாளர் பதவியிலும் பார்த்தீங்கன்னா யாரும் உட்காந்துடக்கூடாது. இப்போ ஒரு பத்து மாவட்ட செயலர் மும்மொழியும் வழிமொழியும்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி மாதிரி முதலமைச்சராக இருந்தால் மட்டும்தான் அவங்கள கட்டுப்படுத்த முடியும். அது மட்டும் கிடையாது, சில ஸ்வீட் பாக்ஸ்லாம் கொடுத்து, அதாவது பணம் கொடுத்து பார்த்திங்கன்னா தங்கள் பக்கம் வர வைக்க முடியும். அதுக்குமே ஏகப்பட்ட விஷயங்களில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செக் வச்சுட்டு வர்றாரு. சீனியர்களை ஓரம் கட்டி சீட்டு கொடுக்கக்கூடாது. இப்போ கீழே ஜூனியர்கள் இருப்பாங்கள்ல, அடுத்த கட்டங்களாக இருப்பாங்கள்ல, அவங்கள தான் வர வைக்கணும். அப்போ தான் என்ன நம்மளை வந்து பொதுச்செயலாளர் ஏற்றுக்குவாங்கன்ற மனநிலை பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக்.